ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது டியூஸ்டேயோட vlog தான். காலையில் டிவியில் சாமி பாட்டை போட்டு அந்த டேவை அப்படியே பாசிட்டிவாகவே டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து பெருசாக கோலம்லாம் போட தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டே கோலம், இந்த குட்டி ஸ்டாரு, அதுக்கப்புறம் குட்டி தாமரை தான் போட்டுட்ருப்பேன். லாஸ்ட் வீக் நான் வந்து வல்லக்கோட்டை முருகர் கோவில் போயிருந்தேன். ஸோ அங்கே பிரகாரத்தில் வந்து நிறைய அச்சுலாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 2-3 அச்சு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதை தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரீசெண்டாக பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகாக வந்து நம்மளோட பால்கனிலையும் குட்டி துளசி மாடம் செட்டப் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய சேஞ்சஸ்லாம் இதில் கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். நான் அடுத்த அடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இப்போ இருக்க குட்டி துளசி மாடம் எப்படி இருக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் ப்ரிப்பேர் பண்ணணும். இன்றைக்கி வந்து சாம்பார், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல், மோர் வச்சு காலையில் லஞ்சை வந்து ரெடி பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் தான் இன்டேக் பண்ணியிருந்தோம். நான் எப்பயுமே டியூஸ்டே டைமில் வந்து காலையில் விளக்கேற்றினா கும்பிடுவேன். செவ்வாய் உரை 6 to 7. அப்படி இல்லை மதிய டைமில் செவ்வாய் உரையில் விளக்கேற்றுறேன்னா பூஜைலாம் முடிச்சுட்டு தான் நான் லஞ்சே சாப்பிடுவேன். செவ்வாய் உரை எப்போல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 ஒரு உரை வரும். அதுக்கப்புறம் வந்து மதியம் வந்து 1 to 2, அப்புறம் நைட்டு வந்து 8 to 9 தான் இந்த செவ்வாய் உரை. ஸோ இதில் தான் வந்து வெற்றிலை தீபம் போட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ ரீசெண்டாக மதிய டைமில் தான் போட்டுட்ருக்கேன். என்னோடய குட்டி பூஜா யூனிட் வந்து எனக்கு பார்க்கவே ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கும். ஸோ அதில் வந்து குட்டி குட்டியாக ரோஸு, அப்புறம் சாமந்தி எதுவாக இருந்தாலும் ஒன்று ஒன்று தான் வைக்க முடியும். ஏன்னா ரொம்ப சின்னது அப்படின்றதுனால. வீக்லி ஒன்ஸ் வந்து நான் அந்த உருளியில் பூ சேஞ்ச் பண்ணுறது. அதுக்கப்புறம் நான் வீக்லி வீக்லி பூஜை சாமான்லாம் விளக்க மாட்டேன். 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் விளக்குவேன். ஆனால் வந்து வெற்றிலை தீபம் ஏற்ற அந்த பிளேட்டும் அந்த பாத்திரமும் அதுக்கப்புறம் வேல் விளக்கு, வேலை மட்டும் நான் வந்து மண்டேவை நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இந்த வேலும் வேல் விளக்கும் வந்து நான் மகிழ் ஹேண்டிகிராஃப்ட்ன்ற ஒரு பேஜ்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். பட் ஆனால் அது ஷோரூம் வந்து எங்கே இருக்குன்னா ஈசிஆரில் இருக்குது. அண்டு வந்து அம்பத்தூர்லேயும் இருக்குது. நான் ஈசிஆரில் வாங்கியிருந்தேன், அப்புறம் அம்பத்தூர்லேயுமே நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அது ஷோரூம் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அழகாக வந்து உருளியில் சேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த உருளி வந்து எனக்கு மேரேஜே ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் நான் சென்னை வந்திருந்தேன். ஸோ சென்னையிலேருந்து திருச்சி வாங்கிட்டு போயிட்டு திரும்பி பேக் டு சென்னை கொண்டு வந்தாச்சு. இந்த வெற்றிலை தீபம் ஏற்றனால என்ன நல்லது நடக்கும் அப்படிலாம் யோசிச்சிங்கன்னா வந்து ஒரு பாசிட்டிவ் தான். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம நல்லதே நினச்சா அது நல்லதே நடக்கும். ஸோ அழகாக வந்து 6 விளக்கு வச்சு 6 வெற்றிலை வச்சும் வைக்கலாம், 6 விளக்கும் மண் விளக்கும் குட்டி குட்டியாக வைக்கலாம். ஸோ எனக்கு இந்த வேல் விளக்கில் ஏற்றுறதும் பிடிச்சிருக்கு. ஸோ நானுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாம், அடுத்த பூஜைக்கு வேறு ஏதாவது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். நான் அடுத்த vlogல நான் கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் என்ன சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நல்லெண்ணெய் விட்டும் ஏற்றலாம், அப்புறம் நெய் விட்டும் ஏற்றலாம். நான் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணணும் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 9 or 10 weeks வந்து நான் வெற்றிலை தீபம் போட்டிருப்பேன். அதில் எல்லாம் எப்போயுமே நான் வந்து நெய் தீபம் தான் போடுவேன். அது என்னமோ தெரியல, எனக்கு நெய் தீபம் போட்டால் ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் இப்போ வரைக்கும் 2 திரி போட்டு நெய் தீபம் தான் ஏற்றிட்டுருக்கேன். ஸோ செவ்வாய் உரையில் ஏற்றிட்டு ஈவினிங் 6 மணிக்கும் ஏற்றுவேன், மற்ற டைம் ஏற்ற மாட்டேன். ஸோ செவ்வாய்க்கிழமை மட்டும் தான் இந்த விளக்கு யூஸ் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் வேல்மாறல் பண்ணும் வேல் பூஜை பண்ணுறதுக்காக இப்போதைக்கு இந்த சில்வர் தட்டு வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து அதுக்கும் வாங்கணும். ஸோ கொஞ்சம் வேறு மாதிரி யோசிச்சிருக்கேன். அது வாங்கினா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அன்றைக்கி இப்போ வேல் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்புறம் வேல்மாறலும் படிச்சுட்டு வேல் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேல் பூஜை படித்து முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து தீபாலாம் நான் தீபம்லாம் காமிப்பேன் சாமிக்கு. ஸோ அதை முடித்து அந்த டேவை ரொம்ப சூப்பராக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி vlog-அ நம்மளோட சேனலில் கண்டினியூவாக பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் guys. Bye.